Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ NALABAGAM. சிறுதானியத்தில் பனியாரம் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக நம்ம அரிசியில் நார்மலாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரகரிசி, சாம அரிசி நான் ரெண்டையுமே ஒன்றா கலந்துக்கிறேங்க. இதில் தினை அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வரகரிசி சாம அரிசி ரெண்டாக ஒன்றா ஒன்று போல் கலந்துட்டு இப்போ இதில் ஒரு 200 கிராம் அளவு 2 டம்ளர் அளவு நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ இதோட 2 டம்ளருக்கு அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே ஒன்றா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா மேல் தோல் நல்லா கலண்டு வரணும், அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி கொடுத்துர்லாங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி மாவு பொங்கி வரணுங்க. இப்படி பொங்கி வந்த மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மாவு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நான் ஒரு 4 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து, ஒரு 3 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் ஒரு அரை முடி நல்ல பொடியாக திருகி எடுத்து வச்சுருக்கேங்க. இல்லை குட்டி குட்டியாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக, கொத்தமல்லி பொடி தலையாக நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ கெடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் உளுந்து, அடுத்து கடலைப்பருப்பு அப்படியே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். கருகாமல் நல்ல ஓரளவு நம்ம வாயில் கடித்து மென்று சாப்பிட்ற அளவுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும்.
இப்போ எல்லாமே நல்லா செவந்து வந்ததும் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துடலாங்க. அதையும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப செவக்க வேணாம், அதே நேரத்தில் கொஞ்சம் வதங்கி இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அரைப்பதமாக இருக்கும்போது நம்ம பணியாரத்தில் மென்று சாப்பிட நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இதோட தேங்காய் அதையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக சூட்டில் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் வதக்கி விடலாம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மாவில் சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சூடோடையே சேர்க்கலாங்க. இப்போ நம்ம வதக்கினது எல்லாத்தையும் மாவில் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஊற்றுற பதம் இப்படி இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இருக்கணும். இப்போ பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு குழியில் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகே ஊற்றணுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி சிறுதானியங்களை சேர்த்துக்கிறது நல்லதுங்க. நமக்கு பிடிச்ச வகையில் சிறுதானியத்தில் எப்படியெல்லாம் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போது நல்ல ஒரு பக்கம் செவந்ததும் மேலே வந்து தெரியும் நமக்கே, அந்த ஓரெல்லாம் செவந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரட்டி விடலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் திருப்பி விடுங்க. நம்ம எது முதல்ல ஊற்றணுமோ அதிலேருந்து அப்படியே திருப்பிக்கிட்டே வந்திங்கன்னா எல்லாமே ஒன்று போல் செவந்து இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த உடனே எடுத்துடலாங்க. இதுக்கு நல்ல கார சட்னி, தேங்காய் சட்னி, இன்னும் நான்வெஜ் பிரியர்களாக இருந்தால் மீன் குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பணியாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சிறுதானிய பணியாரம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இது பாருங்கள், நல்லா இப்படி செவந்த உடனே எடுத்துடலாங்க. சிறுதானிய பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வரகு, சாமை, திணை 3 அரிசியும் ஒன்றா கலந்து கூட நம்ம செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.